சனி ஒரு ஜாதகத்தில் நீசமாக இருக்குன்னா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் அதுக்கான ரெவென்யூ இருக்காது. மூணு மணி நேரம் வேலை செஞ்சு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா மூவாயிரம் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் வேலை செஞ்சு ஒரு அறநூறுவா எழுநூறுவா சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி நீசமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. வயோ வயோதிக தோற்றமுடைய எல்லாருமே, நாம் யாரெல்லாம் பார்த்து முகம் சுளிக்கிறோமோ அவங்கெல்லாம் சனி ஆதிக்கம். யாரெல்லாம் அடிப்படை வேலை பேசிக் லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்களை நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து எப்போவுமே ஹோட்டலில் போகிறீங்கன்னா பரிமாறினவங்களுக்கு தான் டிப்ஸ் கொடுக்குறீங்க, அந்த டேபிளை க்ளீன் பண்ணுறவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. நீங்கள் பாருங்கள், டேபிள் க்ளீன் பண்ணுறவங்களுக்கு கொடுங்க, அது சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்களை பரிபூர்ணமாக நீக்கிடும். அதே போல் மினி மீல்ஸ், மினி மீல்ஸில் என்ன இருக்கும்? சாம்பார் சாதம், தயிர் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸ் இருக்கும். அப்போ சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் மினி மீல்ஸ் தானமாக கொடுத்து பாருங்கள், அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியையும் யோகத்தையும் கொடுக்கும்.